மாரத்தான் போட்டி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஆவடி அருகே போதையில்லா தமிழகம் என்ற வாசகத்துடன் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நம்ம ஆவடி மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி சேப்பா கராத்தே அகாடமி சார்பாக நம்ம ஆவடி மாரத்தான் என்ற தலைப்பில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சேப்பா அகாடமி நிறுவன செயலாளர் சங்கீதா அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஆவடி காவல் உதவி ஆணையர் கனகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியானது ஆவடி OCS சாலையில் துவங்கப்பட்டு 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு வெள்ளனூர் அரசு பள்ளியில் முடிவடைந்தது. இந்த போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த செயலாளர் சங்கீதா, தற்போது தமிழகத்தில் அதிக அளவில் போதைக்கு அடிமையாபவர்களை முற்றிலும் தவிர்க்கும் வகையில் விழிப்புணர்வுக்காக போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று சமுதாயத்தை காக்க வேண்டும் என்றும், உடல் ஆரோக்கியத்திற்கும் இளம் வயதில் அவர்கள் பல்வேறு சாதனைகளை படைக்க பல்வேறு பயிற்சிகளில் மாரத்தான் ஒன்று என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திரளாக மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் காவல்துறையினரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். சேப்பா அறக்கட்டளையின் மூலமாகவும் சேப்பா அகாடமியின் மூலமாகவும் போதையில்லா தமிழகம் என்ற தலைப்புல வந்து மாரத்தான், விழிப்புணர்வு மாரத்தான் வந்து இன்னைக்கு வந்து அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடத்தியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், குழந்தைகள் கலந்துட்டு இருக்காங்க. சேலம், நாமக்கல், கேரளா, மதுரை, கோயம்புத்தூர், திருவண்ணாமலை ஆகிய பல பகுதிகளில் இருந்தும், திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்தும், சென்னையிலிருந்தும், வேலூர் மாவட்டத்திலிருந்தும் நிறைய குழந்தைகள் கலந்துட்டு இதை வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக நம்ம தெரிவிக்கிறது என்னன்னா, போதையில்லா தமிழகம். இளைஞர்கள் வந்து போதைப் பொருட்களால பாதிக்கப்படக்கூடாது. அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். எத்தனை பேர் இன்னைக்கு அதிகாலையில எழுந்துக்கிறாங்க? அதிகாலையில எழுந்துக்கிறதே கிடையாது. எல்லோருமே வந்து மொபைல் போன்லயும் அதுவும் ஒரு போதை தான், எல்லாவற்றிலுமே மூழ்கி இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அதிகாலையில ஒரு சிறு வயதுல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் வயது வரம்பு இல்லாம இதை ஓடி இருக்காங்க. எல்லோருமே எழுந்து உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன ஆரோக்கியத்திற்காகவும் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்காகவும் தான் இந்த மாரத்தான் விழிப்புணர்வு. இதை வந்து சேப்பா அறக்கட்டளையின் மூலமாக நடத்துவதில் பெருமிதம் கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் வந்து அக்ஷயா. நான் வந்து பட்டாபிராம்லேருந்து வரேன். ஸோ இங்கே வந்து செப்பா அகாடமி கண்டக்ட் பண்ண நம்ம ஆவடி மேரத்தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். 5 kilometres and 10 kilometres ரெண்டுமே நடந்தது. இதில் வந்து 5 கிலோமீட்டர்ஸ் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். தென் எல்லாருக்குமே வந்து இது எப்படின்னா ஒரு என்கரேஜிங் மூமெண்ட்டாக தான் இருக்குது. எல்லாருக்குமே சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க 5 கிலோமீட்டர்ஸ். அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. தென் எல்லாருக்குமே வந்து ரொம்ப என்கரேஜிங்காகவும் ஒரு உற்சாகமாகவும் எல்லாருக்குமே வந்து இது அமைஞ்சிருக்கு. நல்லாவே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, டிஃபன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க, நடுவில் வந்து 3 பாயிண்ட்ஸில் வாட்டர் பாயிண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. ஆர்கனைசிங் கமிட்டியும் சரி எல்லாருக்குமே வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஓவராலாக எல்லாருக்குமே நல்ல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனர்ஜியாக நிற்கிறாங்க. சின்ன பசங்கலேருந்து பெரியவங்களுக்கு நம்ம பார்க்கும்போதே ரொம்ப பூஸ்டிங்காக இருக்குது. அது பார்க்கும்போது இது வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.